சம்பவம் நடத்து இன்னி நடத்துவோம். இப்போ உட்காந்துக்கிட்டே நடத்துகிற மாதிரி சம்பவம்.
அது வீடியோ மட்டும் இருக்க முடியுமா?
ஃபோட்டோ எடுக்கலாமா? சம்பவம்.
ஏய் தினேஷ், இந்தா கிடப்பார்
ம் ம் அங்கெல்லாம் போகக்கூடாது, அங்கெல்லாம் போகக்கூடாது, இங்கே வந்துரு. அங்கெல்லாம் போகக்கூடாது, இங்கே வந்துரு.
பாரு. மாமாவுக்கு ஓட்டுற ஓட்ட மூஞ்சியே காணும்.
கொஞ்சம் கடிக்கிறது இருக்கு இதுல டக்கலு.
வாங்க போட்டி வச்சுக்குவோம். வாங்க மாமா போட்டி வச்சுக்குவோம்.
ஏய் வேணாம்ப்பா, அங்கே நான் கடந்த மீன் எடுத்து அது இல்லையா? இந்த தான் கிடக்குவார். என்னப்பா நீ
ஏய் அது என்ன இந்த அங்கே ஒன்று போகுது.
இந்தா போகுது ஒரு தினேஷு.
ஏய் தண்ணிக்குள்ள போகுது வர இங்கே. ஐயா
என்ன?
அந்த ஓரத்துல இங்கே ஒன்று போவாரா?
எட்ரா சிலேப்பியா மாப்பிள்ள.
ம் அப்பத்தேன் பூச்சி
டேய் வருதுடா திருப்பி தண்ணிக்கு, என்ன தூங்குற?
வறுக்கிற மாதிரி ஒன்றுமே வர மாட்டேங்குதே.
இந்த கவி வருது வாங்கிட்டு
இப்போ வர்றதாவது வறுக்கிற மாதிரி வருமா வராதா?
அந்த இடம் போகிறோம்.
என்ன மாமா வறுக்கிற மாதிரி வர மாட்டேங்குது. ஏமாம்மா
இன்னைக்கு செய்தியை மாப்பிள்ள மறக்க மாட்டேன். எங்கிட்டு பார்த்தாலும் பிறக்கணும் மூணு பக்கமும்.
பெரிய கூட்டமாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, சின்ன சின்ன மீன் கூட்டமாக வருது. இந்த அவ்வளோதான். நீ என்னத்தா நீ போன வா.
எனக்கு ஒத்தமுல்ல கொடுத்து சின்ன பையனை ஏமாற்றி சொல்லிட்டு
ஒத்த முள்ளே புழு இந்த போடு போடுறேன்.
அது அதை நான் எனக்கெல்லாம் பூச்சி நீங்கள் தரவே இல்லை.
ம்
அவன்கிட்ட கேளுங்களேன், கட்டு கட்டு பூச்சியாக நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். கட்டுப்பூச்சி தான்.
என்ன மாமா ஒரு பெருசு கூட தொட மாட்டேங்குது.
ஏன் மாப்பிள்ள தினேஷ், ஆமாம் சின்ன சின்ன பூச்சி தானே போடுறேன்.
ம்
என்ன கடைசியில் புழுவே கொடுக்கலன்னு சொல்லிட்டாத்தியா? சரி ஓடுறாரு.
ம் படுக்கிறாங்க தனிக்கல, கடப்படா கடப்படாங்கிறாங்க.
ரெட்டை ரெட்டை தான் நீ, ஒத்த ஒத்தைக்கெலாம் வேலை இல்லை.
என்னடா படுத்து கடந்து இழுக்கிறாரு.
ஓடு ஓடு ஓடு.
சத்துன்னு இதுனா அவளுக்குது. ம் போச்சே கட்லா கட்லா போச்சே.
அடச்சி சின்ன புழு போட புழு இந்த மாதிரி ஃபுல்லாக போடணும்.
வர தினேஷ் எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம் நேரம் வரைக்கும் அதான் சொல்லிக்கிருக்க.
அந்த போட்டாச்சு வர என்ன பொறுத்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்னப்பா நீங்கள்? அதெல்லாம் சின்ன பிள்ளை.
ம் தாங்கள் பிடிப்பது
அது கல்வி ஜிலேபி.
இதான் பக்கத்தில் இருக்கிற நாலு துணி பிடிச்சானா ஓடிடுவேன்.
இந்தா போயிடுச்சு மொதல் புள்ள காணோம். ஐயே என்ன ஆமாம் வர வர சின்னதாக கிடைக்குது. ஏமாம்மா?
ஏப்பா அஞ்சு விரல் ஒரு மாதிரி இருக்கா?
ம் அதுக்கு ஒரு தத்துவமா?
அம்மாயிலே ஃபஸ்ட்டு ஸ்லேட்டி வறுத்து வச்சு போட்டது என்ன
ம் வரமாட்டேங்குதோ என்னம்மா தெரியலை.
அதனால தான் ஒன்றும் வரக்கிறதுக்கு வர மாட்டேங்குது.
நான் பிடிக்கலப்பா.
வந்துருச்சா வந்துருச்சா பேசுறதுக்கு வந்துருச்சா?
போச்சு. விராமீன் தவி வராங்கரையில் விழுந்துட்டு போகுது மாமாய். ஆனே
அங்கேயே போடுங்க.
என்ன மாப்பிள்ள மீன் இப்போ இங்கிட்டு வந்து பிறக்க மாட்டேங்கிறீங்களே என்ன?
தூண்டியோட விட மாட்டேங்கிறியே. என்ன மாமா வறுக்கிற மாதிரி வர மாட்டேங்குதாம்மா.
நீங்கள் டைம் வறுத்தீங்கன்னு பாரு.
ஏய் அந்த கம்மாய்க்கில் என்னப்பா பெருமீன் கிடந்துச்சுல,
பார்ப்போம்பா, போ போய் பார்ப்போம்பா.
அதையும் நாங்கள் நம்புகிறோம்.
ஒட்டு பூச்சி தாங்க இருந்துச்சு. எப்படி வருது?
பூச்சி இல்லைன்னே ஒட்டு பூச்சின்னு பார்க்கலைங்கிறக்கா எது வேணாலும் சொல்ல
இங்கே பாருங்க, ஏன் என்னைய பாருங்க எவ்வளோ பூச்சி நான் போடுறேன்னு மட்டும்.
இப்படி வந்தாலும் பரவாயில்ல.
ஆ வறுவல் போட்டேன். அப்படி என்ன
நாங்களும் ரெண்டு போட்டோம்
நாங்களே அஞ்சு முள் இருந்தாலும் போடுவேன். இது என்னைய போட்டு சாவடிக்கிறது அங்கிட்டாவது தனிமையில் போய் உட்காந்துக்கிறது. நான் ரெண்டு பேருக்கிட்டே வர
ஒரே சுண்டு தான் போயிது.
ஏன் மீன் கடி வாயெல்லாம் அடைக்கணும். வீட்டில் எப்படியா கடிக்கிறியே?
ம் இங்கே வாரு,
செய்வாள் சம்பவம்
ரெட்டைவால் சம்பவம் தான். பெருசு கிடைக்க மாட்டேங்குதே.
அடிக்கிறானே, யாரும் மூணு அடிச்சுட்டு போகுது.
ம் நப்பியா இழுத்து தள்ளு நீ.
கருங்கரும் சிலேப்பியா.
ஐயே இது என்ன ஆமா?
என்ன ஒரு செல்ல அது செல்லாத மாதிரி இல்லையே, செல்ல மாதிரி இருந்துச்சு, புள்ளியாக இருந்துச்சு.
கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. பாப்பு கண்ணுக்கு தெரியாதா? ரொம்ப பெருசு வந்து நிற்கும்.
ஆ
சாப்பிட்டான்னு ஒன்று பயந்து.
ம் நானும் தான் பெருசு அடிக்கணும். ம் வாங்க வாங்க வாங்க, அப்படிதான். இப்போ வாங்க வாப்பா, அப்படி வாங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். தரும.